தூண்டில்ல என்ன மீன் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக நாங்கள் பற்றிக்கிட்டே இருப்போம். மேலே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் தண்ணி மட்டத்தில் ரொம்ப கனமாக இழுக்கும். அதை இழுக்கிறத வச்சே ஒரு சில டைமில் கணிச்சிடலாம் இது என்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தடவை நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய மீன் தான் மாட்டிருக்கு. அது என்ன மீன் பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்களால் வந்து ரோப்பை இழுக்கிறோம், அது மேலே வர மாட்டுது, ரொம்ப சுற்று காட்டுது, ரொம்ப வந்து பயங்கரமாக இழுக்குது. மயில் மீன் தான் மாட்டிருக்கு. இதை வந்து மயில் மீன் சொல்லுவாங்க. ஆனால் வந்து இது வந்து சின்ன மீன் தான், ரொம்ப பெரிய மீன் கிடையாது. இதே இந்த இடத்துல பெரிய மீன் மாட்டியிருந்தா கண்டிப்பாக ரோப்பே அறுத்துருக்கும். நம்ம மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து ஃபுல்லாக பொறுக்க வச்சு இழுத்து பிடிச்சாலும் நிற்காது, ரோப் அறுத்துட்டு போய்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ சைஸ் தான் இருக்கும். மீன் தான் பார்க்க பெருசாக இருக்கும். நீட்டாக இருக்கிறதுனால இது வந்து அதிக எடை போடாது. இதைத்தான் வந்து மயில் மீன் சொல்லுவாங்க. ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் எடுப்பாங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக எடுக்க மாட்டாங்க.